கடவுளே, நீங்க இந்த சக்தியை மீண்டும் பெற முடியாதா? உங்களை இந்த கோலத்தில் இந்த நிலையில் நான் இந்த பாவி பார்க்க வேண்டுமா? இப்பேற்பட்ட பாதக செயலை செய்து உங்களுடைய சக்தி எல்லாம் இழந்து விட்டீரே சுவாமி. அண்ணா கமலக்கண்ணா, கார்முகில் வண்ணா, அநாத ரட்சக ஆபத்தாண்டவா, அண்ணா உன்னுடைய தங்கை கத்துகின்றேன், கதறுகின்றேன். அண்ணா எனக்கு ஆறுதல் வார்த்தை கூற வரமாட்டீர்களா அண்ணா? என்னுடைய கணவருடைய நிலைமை பார்த்து உன்னுடைய மனம் இறங்கவில்லையா அண்ணா? அண்ணா திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவருள் அருள் நீசா பிரகாசா திருப்பதி மலை வாசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவருள் அருள் நேசா பிரகாசா திருப்பதி மலை வாசா.
அண்ணா திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருவருள் அருள் நீசா பிரகாசா திருப்பதி மலை வாசா. அண்ணா கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு,
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா திருமகள் அருள் நேசா பிரகாசா திருப்பதி மலை வாசா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாள அடியவர் இதயம் கவழும் குணசீலா.
அலமேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவர் இதயம் கமழும் குணசீலா.
அலர்மேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவர் இதயம் தவழும் குணசீலா மலர் கமல பாதம் மகிழ்வாய் அருள்வாய்.
மலர்க மலர் பாதம் மரபா அருள்வா.
மலர் கமல பாதம் மகிழ்வாய் அருள்வாய் மாதவா சீனி வாசனில் வருவாய்.
திருப்பதி மலை வாச வெங்கடீத திருமகள் அருள் நேதா பிரகாத திருப்பதி மலை வாச.
பாட்டி பாட்டி
நாரதா நாரதா நாரதா, என்னுடைய நிலைமை பார்த்தாயா நாரதா?
பாட்டி, நடந்தது என்ன?
நாரதா, கோபத்தில் சிறந்த ஒரு பௌத்திர மகரிஷி எங்களை தேடி வந்தார். அவரை அவமதித்த காரணத்தினால் மும்மூர்த்திகளை முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய எனது பதியாகிய சிவபெருமான் அனைத்து சக்திகளும் இழந்து இப்படி செயலிட்டிருக்கின்றாரே.
காரணத்தினால் ஐயோ
அவருடைய கோபத்திற்கு ஆளானதால் பெருத்த சாபத்தை கொடுத்து விட்டாரே. நாரதா, நாரதா, இதற்கு தகுந்த ஒரு மார்க்கம், தகுந்த ஒரு உபாயம் நீதான் எடுத்துரைக்க வேண்டும் நாரதா.
பாட்டி பாட்டி, அந்த சிவன் மட்டும்தானா சக்தியை எதிர்க்கின்றார்?
பிறகு
அந்த வைகுந்த வாசனும் தான் சக்தியை எதிர்க்கின்றார். இவருடைய தந்தையாக விளங்கக்கூடிய பிரம்மதேவரும் சக்தியை எதிர்க்கின்றார். ஆகையினால் நீ செய்த தவறுக்கு நீதான் முடிக்க வேண்டும்.
என்னது நாரதா, மும்மூர்த்திகளும் சக்தி இழந்து விட்டார்களா?
உண்மைதான்
நாரதா, என்ன நடக்குது என்று ஒன்று புரியவில்லையே நாரதா. நாரதா, நீதான் தகுந்த மார்க்கத்தை எடுத்திருக்க வேண்டும் நாரதா. எனக்கு
பாட்டி. நல்லதொரு உபாயத்தை உரைக்கின்றேன் கேள். ஒரு பொருளை தொலைத்து விடுகின்றோம். அந்த பொருளை எங்கே தேடுகின்றோம்?
தொலைத்த இடத்தில் தான் பொருளை தேட வேண்டும்.
சாபத்தை கொடுத்தவர் யார்?
கோபத்தில் சிறந்தவர் பௌத்திர மகாரிஷி.
அவர் கொடுத்த சாபத்தினால் அவரை தேடி அலைந்து அவருடைய பாதார விதகமலத்தை பணிந்து, சுவாமி நான் செய்ததெல்லாம் தவறுதான் என்று அவருடைய பாதத்திலே முண்டிட்டு கேட்டால் சாபத்திற்கு மோச்சனம் கொடுப்பார்.
அப்படியா நாரதா?
உண்மைதான்.
அவர் ஒரு கானகவாசி. அவர் எந்த கானகத்தில் எவ்விடத்தில் தவம் புரிகிறார் என்று கூட எனக்கு தெரியாது.
நீ செய்த தவறுக்கு அவரை தேடித்தான் ஆக வேண்டும்.
அப்படியா?
உண்மைதான்,
அப்படி என்றால் அவரை தேடிச் சென்று அவருடைய பாதத்தில் விழுந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு மீண்டும் என்னுடைய கணவருக்கு சக்தியை வர வைக்கின்றேன்.
உண்மைதான்.
இப்பொழுது இந்த கைலாயத்தை விட்டு கானகத்திற்கு செல்கின்றேன்.
புறப்படுங்கள். என்னுடைய பாட்டியோ அந்த முனிவரை தேடி செல்கின்றார். எதற்கோ போவது எனக்கு தெரியாது. நாராயண நாராயண.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. ஆணவத்தோடு வந்திருப்பது யார் என்று தெரியாமல் ஆணவமாக மௌனம் மட்டும் இருந்ததினால் அந்த சிவனுடைய சக்திகள் அத்தனை வந்து போக கடவது என்று சாபத்தை உடைத்து விட்டேன். வீட்டிற்கு வந்த விருந்தாளியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், வந்தவரை வா என்று வரவேற்காதவர்களுக்கெல்லாம் இது ஒரு பாடமாக அமைய வேண்டும். வரட்டும்.
சுவாமி, சுவாமி,
வந்தாய் யாண்டி என்னென்ன வந்த யாண்டி வந்த
சுவாமி, தங்களை நாடி தங்களை தேடி எதற்காக வந்திருக்கின்றேன் தெரியுமா?
எதற்காக வந்து ஏன் வந்த?
நான் செய்த தவறுக்கு தங்களிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்காக வந்திருக்கின்றேன் சுவாமி.
மன்னிப்பா? மானகட்ட பண்ணை தவறு செய்துவிட்டு அதன் பிறகு மன்னிப்பு கேட்டால் சரியாகி விடுவா? உன்னை தேடி வந்தனே. ஆனா கணவன் தான் கல்லு போல இருக்கிறான். பெண்ணா பிறந்தவன் வீட்டுக்கு வந்த விந்தாரிய வாடு கூப்பிடுறவன் நீயா இல்லை ஆடவரா? என்ன ஆணவம்? ஏய்
சுவாமி, தங்களை அவமதித்த காரணத்தினால் மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய எனது பதியாகிய சிவபெருமான் அனைத்து சக்திகளும் இழந்துவிட்டார். இழந்துவிட்டு இப்பொழுது செயலற்று காணப்படுகின்றாரே. அவருடைய நிலையை பார்த்து தங்களுடைய மனம் இறங்கவில்லையா? தங்களுடைய மனம் இறங்காதா சுவாமி? இந்த பாவியை மன்னித்து விடுங்கள் சுவாமி.
அடி கட்டி கட்டி கடி கொட்டி அளக்காதடி, கட்டி கட்டி கடி கொட்டி அளக்காதடி, காதலி வந்த காம கலைகளை காத்தபடி இருக்காது. கட்டி வந்த மக்கள் உரைக்கிறேன், கட்டி வந்த மக்கள் உரைக்கிறேன், கட்டி வந்த கட்டி கட்டி வந்த காம கலைகளை காக்காமல் இருக்காதே. கோவிலில் சாபம் தர முடியாது.
சுவாமி, என் மீது கோபம் கொள்ள வேண்டாம் சுவாமி.
ஏய், சாபம் தர முடியாது,
கண்ணீரும் கடலானே பார் சுவாமி,
பார்க்க முடியாது. போ.
சுவாமி ஆ, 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 கண்ணீரும் கடலானே
என்னை மன்னியுங்கள்
ஆ சுவாமி ஐயா. ஆ, ஆ,
கண்ணீரும் கடலானே பா சுவாமி, என் கதை கேட்டு அருள் புரிவாய் எந்த சுவாமி. ஆ
கதை கேட்டு அருள் புரிவாய், என் கதை கேட்டு அருள் புரிவாய் எந்த சுவாமி. ஆ
சுவாமி, மாபெரும் பாதக செயலை செய்துவிட்டேன், மாபெரும் தவறு செய்துவிட்டேன். பாமர மக்களுக்கு பரியளக்கக்கூடிய அந்த பரமனின் இடபாகத்தில் இருக்கக்கூடியவை தங்களை நாடி தங்களை தேடி இந்த கானகத்தில் வந்து மண்டிகிட்டு உங்களிடம் கத்துகின்றேன், கதறுகின்றேன். மீண்டும் எழுத சக்தி பெற வேண்டும் என்னுடைய கணவர். அதற்கு மனமிறங்கி நீங்கள் தான் ஒரு உபாயத்தை உரைக்க வேண்டும் சுவாமி.
ஏய் பார்வதி, என்ன ஆணவம், என்ன அகந்தை! ஏய் ஆ புயல் யாரு? புயல் யாருன்னு கேட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில புயல் வந்ததுன்னு சொன்னியே, புயல் யாரு? நானா புயல்? ஏய் ஏய் நானாடியா?
கிடையாது. என்னை மன்னித்து விடுங்கள்.
மஞ்சக பாம்பொன்று அது எங்கடா கேட்க போறானோ அதை மறைச்சிட்டு புயலை சேர்க்கிறா. புயல காட்டு கத்தா கத்தன்னே, இடி போல இடிக்கல கத்தன்னே. அந்த இடி கூட ஓடி வந்து முன்னாடி நின்னு அந்த இடி தேவை. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கத்திருந்து கூட பார்க்கலையே, அப்படியே ஓம் கொட்டா மாதிரி இருந்தீங்களே.
தவறுதான் சுவாமி, தெரியாமல் செய்த தவறுக்கு தண்டனைகள் அனுபவித்து விட்டோம். நீங்கள் தான் சாப விமோச்சனம் கொடுக்க வேண்டும் சுவாமி.
எத்தனை கற்று எழுத்தின வாசித்தாலும் பெண் புத்தி பேதமை. அடியார்களுடைய மனைவிகளாக இருந்தாலும் சரி, ஆண்டவனுக்கு மனைவியாக இருந்தாலும் சரி, பெண் பெண் தானே. ஆணவ ஆணவத்தோடு இருக்கிறார். பெண்ணாக பிறந்தவ அடக்கமா வந்து பாருங்கள் சாமின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த நிலம் வந்திருக்குமா?
வந்திருக்காது.
ஆணவம், அகங்காரம். நீ பாதியில வந்தவன் தானே, ஆதி சக்தியால் படைக்கப்பட்டவன் தானே. அந்த ஆணவம் இருக்கத்தானே செய்யும்.
வேண்டாம் சுவாமி.
ஏய், என் ஆணவம், என் அகந்தை, நான் உனக்கு சாபத்தை தருவதா? முடியாது. என்னை அவமானப்படுத்தி விட்டாய், என் மனம் கொதித்து விட்டது.